ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நந்தினி அஃபிஷியல். இன்றைக்கி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, இன்றைக்கி சண்டே இல்லையா? சண்டேனாலே ஸ்பெஷல் தான். அதை விட இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்னது, தம்பிக்கு வந்து பர்த்டே வருது, ஒன்றாந்தேதி வருது, டிசம்பர் ஒன்று. அதனால் நாங்கள் வந்து ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போனால் வீட்டுக்காரங்களுடைய ஓனர் இருக்காங்க, அப்புறம் கூட வேலை செய்கிற பசங்களுக்கு சரி நம்மளால் முடிஞ்சது செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போய் சிக்கன் கடையில் போய் சிக்கன் எடுத்துகிட்டு மீன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம். என்ன செய்ய போகிறோன்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம், fish fry செய்ய போகிறோம். நாங்கள் எப்படி செய்கிறோம், என்னென்ன பண்ணுறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன், அப்புறம் பாருங்கள் சிக்கனு, இதுவும் ஃபிஷ்ஷு தான். போய் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு இங்கே பாருங்கள் உங்கள் அப்பாவுக்கு. தக்காளி, புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் ஸ்பைசிஸ், அந்த இது பட்டை லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. கீழே வச்சு தான் செய்ய போகிறோம் பிரியாணி. ஹைட்டு பத்தாது எனக்கு. அடுப்பு வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ எண்ணெய் ஊற்றலாமா? எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வந்து வணக்கணும். இதாக ப்ரௌன் கலரில் ஆச்சு. நம்ம இந்த பட்டை லவங்கம், பிரியாணி இலை, இந்த சோம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறிக்கணும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறிக்கணும். இப்போ வந்து புதினா சேர்த்துக்கலாம். நல்லா கி கிளறி விட்டுக்கணும். நாங்கள் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ கறி, ஒரு கிலோ பிரியாணி செய்ய போகிறோம்.
ம்.
அதனால் ஒரு கிலோ கறி தான் எடுத்துக்கோங்க.
ஒன்றரை கிலோ
ஒன்றரை கிலோவா? ஒன்றரை கிலோ,
மொத்தமாக ரெண்டரை கிலோ.
மொத்தமாக ரெண்டரை கிலோ. இப்போ வந்து வணங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை போடுது.
கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். ம் இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். வந்து உப்பு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி அப்படின்னா தான் வணங்கும் சீக்கிரமாக. மஞ்சத்தூள் அது ம் அது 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 கொடுப்பா. ம் thank you.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, இதில் சேர்த்துக்கோங்க. கீரி போடல, அப்படியே போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் அதிகம் போடுறோம் இல்லையா, அதனால் பச்சை மிளகாய் அதிகம் தேவையில்லை. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுறதா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை. தயிர் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. பக்கத்தில் கிரேவி ரெடி ஆகுது. தக்காளி குழஞ்சிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
ஏ கொஞ்சமாக போதும். ஏன் வெயிலுக்கு கொண்டு வந்தியா?
கொஞ்சமாக மல்லிப்பொடி, அப்புறம் கரம் மசாலா மசாலா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். மசாலா எவ்வளோ வேணால் உங்களுக்கு எவ்வளோ. நான் இங்கே பிரியாணி செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பத்தியா கிரேவியே.
ம்.
கிரேவி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி அளந்து ஊற்றுறது தான். உப்பு உனக்கு சீச்சி பிடிக்குமா? ஆ சீச்சி அளவு எடுத்து ஊற்றி வச்சு, இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தோம். இதில் அளவு எடுத்து ஊற்றி வச்சு உப்பு எல்லாம் காரம் எல்லாமே டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் அரிசி மட்டும் போடுறது தான். பக்கத்துலேயே கிரேவி ரெடி ஆகிடுச்சி. அது கொதிச்சதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு இறக்குறது தான். இது கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு கிண்டி விடுறது. இன்னும் கிரேவி ரெடி ஆகலை, கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு இறக்குறது தான். இதுவும் இந்தாண்ட சைடு வந்து இன்னும் கொதி வரல, இப்போ தான் கொதி வர ஆரம்பிச்சு. வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். செய்ய போகிறோம். மசாலாலாம் போட்டாச்சு. கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஃப்ரை சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிவிட்டது.
ம்.
சூடாக fish fry, gravy, chicken gravy. Friends, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு பிரியாணி. சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் fish fry இதெல்லாமே செஞ்சு முடித்தாச்சு. இதுக்கப்புறம் பேக் பண்ணி அண்ணா அவங்க ஓனருக்கும் பசங்களுக்கும் தான் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.